Hello friends, brammamuhurtham அப்படின்னாலே நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு நம்ம ஒரு அஞ்சரைக்குள்ளே விளக்கு போடணும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம். இதை நிறைய பேர் அவங்க வாழ்க்கையில் பயன்படுத்திட்டும் இருக்காங்க, செஞ்சுட்டும் இருக்காங்க. இன்றைக்கி நான் சொல்ல போகிறது என்னென்னா, நம்ம வந்து விளக்கேற்றி வழிபாடு செய்ய போகிறது கிடையாது. அதுக்கு பதிலாக நாம் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் தான் நம்ம இந்த இடத்துல உருவாக்க போகிறோம். என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதுக்கு இப்போ நிறைய பேர் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணணும்னா நாங்கள் காலையில் எழுந்திரிக்கணும், குளிக்கணும், எங்கள் வீட்டில் எல்லோரும் தூங்கிட்டு இருப்பாங்க, விளக்கேற்ற முடியாது. அவங்கவுங்களுக்கு பல காரணங்களை சொல்லுவாங்க. வெளியில் போய் வாசலில் ஓப்பன் பண்ணி கோலம் போட முடியாது, அந்த மாதிரி நிறைய காரணங்களை சொல்லுவாங்க இல்லையா? அப்படியேப்பட்டவங்களுக்கு இது வந்து ஒரு வரப்பிரசாதமாக இதை எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனையை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து எனக்கு வந்து இத்தனை நாளைக்குள்ளே ஒரு இவ்வளோ அமௌண்ட்டு கிடைக்கணும், இப்போ இருபத்தி ஒரு நாள் நம்ம தொடர்ந்து செய்கிறோம் அப்படின்னா நிறையா பிரச்சனைகளை எடுத்துக்காமல் உங்களுக்கு அது எது முக்கியமாக தேவைப்படுதோ அது ஏதாவது ஒரு பிரச்சனையை மட்டும் எடுத்துக்கிட்டு, இப்போ எனக்கு வந்து இருபத்தி நாலு நாளைக்குள்ளே எனக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் பணம் கண்டிப்பாக கிடைக்கணும், அல்லது எனக்கு இந்த இடத்துல ஒரு வேலை கிடைக்கணும், ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் அதை எடுத்துகிட்டு இதுக்காக தான் நம்ம இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி ப்ரே பண்ணிவிட்டு, சும்மா ஜஸ்ட் விளக்கேற்றணுங்கிற அவசியம் இல்லை, ஜஸ்ட் ஒரு இடத்துல உட்காந்து ப்ரே பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இதுக்கு ஒரு கோடு போட்ட நோட்டாக இருக்கலாம், கோடு போடாத அன்ரோல்டு நோட்டாக இருக்கலாம், எந்த கலர் பேனா வேணாலும் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு என்ன பண்ணி நான் ஒரு வெற்றியாளன் அப்படின்னு சொல்லி எழுதுறீங்க. இது வந்து நான் ஒரு வெற்றியாளன் சொல்லி எழுதும்போது அது எப்படி வெற்றியாளன் எழுதுனா நமக்கு எல்லாம் கிடைக்கும் அப்படின்னா, வெற்றியாளன்னா ஃபஸ்ட்டு யார், அவங்களுக்கு எல்லாமே கிடைச்சிருக்கும். ஸோ வாழ்க்கையில் குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும், அவங்க வாழ்க்கையில் பண வரவு அப்படின்னு நிறையா இருந்தது அவங்க வெற்றியாளன்னு சொல்லுவாங்க. எல்லாமே வெற்றினா என்னது, ஒரு விஷயங்க கிடையாது, எல்லா விஷயத்துலையும் அவங்க சக்ஸஸ் ஆனவங்க தான் வெற்றியாளன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? அந்த வெற்றியாளனா நம்ம கஷ்டப்பட்டுட்டே இருந்தாலும் நான் ஒரு வெற்றியாளன்னு சொல்லி நம்ம திரும்ப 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 எழுதும்போது நமக்குள்ள ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கண்டிப்பாக நமக்கு வரும். அப்படி வரும்போது நம்ம வாழ்க்கை அப்படிங்கிறது அதை நோக்கி தான் போகும். நம்ம இருபத்தி ஒரு நாள் கணக்கு பண்ணி இது கம்பல்சரி பண்ணணும். பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது நாலு மணி மூணு மணிலேருந்து ஆரம்பிக்கும். நம்மளால் மூணு மணிக்கெல்லாம் எழுந்திரிக்க முடியலனாலும் ஒரு நாலு மணிலேருந்து அஞ்சரை மணி அஞ்சே முக்கால்குள்ளே நீங்கள் இதை வந்து எழுதி முடிச்சிடுங்க. எந்திரிச்சு நீங்கள் குளிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. எந்திரிக்கிறீங்க, கை கால் முகம் கழுவிட்டு வந்து அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்து ஒரு நோட்டு பேனா, அது வந்து எந்த நோட்டை வேணாலும் இருக்கலாம், நீங்கள் எடுத்துக்கோங்க, எந்த கலர் பேனாவாக வேணாலும் இருக்கலாம். எழுதிட்டு ஒரு நோட்டில் நீங்கள் எழுதுங்க, நான் ஒரு வெற்றியாளன், நான் ஒரு வெற்றியாளன்னு சொல்லி இருபத்தி ஒரு முறை நீங்கள் எழுதுங்க. இதில் முக்கியமாக என்ன பண்ணக்கூடாதுன்னா, இப்போ நான் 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 சொல்லி கீழே எழுதிக்கிட்டே வரக்கூடாது. அதே மாதிரி ஒரு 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 ஒருன்னு எழுதிட்டு வரக்கூடாது. ஒரு வாக்கியமாக ஒரு சென்டென்ஸாக தான் எழுதணும். நான் ஒரு வெற்றியாளன், நான் ஒரு வெற்றியாளன்னு சொல்லி இருபத்தி ஒம்பது முறை எழுதணும். இதில் இன்னொரு மிஸ்டேக் என்ன பண்ணக்கூடாதுன்னா, இப்போ ஒரு மூணு முறை எழுதிட்டு நான் ஒரு வெற்றியாளன்னு சொல்லி ஒரு மூணு முறை எழுதிட்டு திரும்ப ஏதாவது ஒரு வேலை இருக்குது, சும்மா எங்கேயாவது கூப்பிட்றாங்கன்னு சொல்லி திரும்ப போயிட்டு வந்து திரும்ப உட்காந்து எழுதக்கூடாது. நீங்கள் உட்காந்துட்டீங்க அப்படின்னா அது இருபத்தி ஒரு முறை எழுதி முடிச்சுட்டு தான் நீங்கள் எந்திரிக்கணும். அந்த மாதிரி நேரம் பார்த்து நீங்கள் உட்காருங்க, சரிங்களா? இப்போ நான் ஒரு வெற்றியாளன்னு சொல்லி இருபத்தி ஒரு முறை நீங்கள் எந்த காரியத்துக்காக எழுதுறீங்களோ அதை நினச்சிக்கிட்டே நான் இதில் வெற்றியாளனாக வருவேன், நான் இதில் வெற்றி, இப்போ தொழில் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த தொழிலை நான் ஒரு வெற்றியாளனாக வருவேன். இப்போ நான் ஒரு வெற்றியாளன் தான் நீங்கள் எழுத போகிறீங்க. ஆனால் சொல் நினைக்கும் போது இந்த தொழிலை நான் ஒரு மிகப்பெரிய வெற்றியாளனாக வருவேன், இந்த படிப்பில் நான் தான் ஃபஸ்ட் மார்க் எடுப்பேன், அந்த மாதிரி உங்களுக்குள்ளே நீங்கள் வச்சுக்கோங்க. சொல்லிவிட்டு இந்த மாதிரி இருபத்தி ஒரு நாள் நீங்கள் எழுதுங்க. இருபத்தொரு நாள் எழுதி முடிச்சுட்டு இந்த நோட்டு என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு சிலருக்கு சந்தேகம் வரும். இந்த நோட்டை இப்போ நீங்கள் ஒரு சில புக்ஸு ஒரு ஏதாவது ஒரு சில நோ நோட்ஸ் எல்லாமே இது வந்து முக்கியமானதுன்னு சொல்லி வீட்டில் வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் வந்து உங்கள் பீரோலையோ ஏதாவது ஒரு இடத்துல வச்சுக்கோங்க பாதுகாப்பாக. திரும்ப நீங்கள் ஏதாவது ஒரு மேஜிக் அந்த டேஸ் எல்லாம் வரும் இல்லையா, அப்போ நீங்கள் ஏதாவது எழுதணும் அப்படிங்கிறப்ப நீங்கள் இதே கூட பயன்படுத்திக்கலாம். இல்லை நீங்கள் ஆல்ரெடி இந்த மாதிரி மேஜிக் டேஸ்லாம் வச்சு எழுதிட்டு இருக்கீங்கனாலும் அந்த நோட்லேயே இன்னொரு பக்கத்தில் நீங்கள் எழுதிக்கலாம். ஒரே பேஜ் ஃபுல்லாகவே டுவெண்ட்டி ஒன் டேஸும் எழுதணுமாங்கிறதே கிடையாது. எவ்வளோ கோடு இருக்கோ அந்த கோடு வரைக்கும் எழுதிட்டு திருப்பி அடுத்த பக்கத்துலையும் நம்ம எழுதிக்கலாம். அது ஒன்றும் தப்பு கிடையாது. இது ஏன் சொல்கிறேன்னா, இந்த brammamuhurtham அப்படிங்கிறது எல்லா தேவர்களும் வந்து அந்த அர்ச்சிப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. நம்ம என்ன நினைக்கிறோமோ அது அப்படியே நடக்கட்டும்னு சொல்லி நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுவாங்களாம். அந்த நேரத்தில் வந்து நான் இப்படி கஷ்டப்படுறேனே, எனக்கு இப்படி இருக்கே, என் வாழ்க்கை இவ்வளோ மோசமாக இருக்கே, ஏன் இப்படி நடந்துச்சு, அந்த மாதிரி நெகட்டிவான திங்கிங் எதுவுமே கம்பல்சரி இருக்கவே கூடாது. ஏன்னா அப்படி நம்ம நினைக்கும் போது அந்த மூதாதையர்கள் தேவ தேவர்கள்லாம் இருப்பாங்களா, அவங்கெல்லாம் அது அப்படியே நடக்கட்டும்னு சொல்லிட்டு நமக்கு அதுவே தான் நடந்துக்கிட்டே இருக்கும். அதனால் நம்மளோட எந்த ஒரு கெட்ட விஷயங்களோ, என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லி வருத்தப்படக்கூடிய விஷயங்களோ நம்ம எடுத்துக்கவே கூடாது. எனக்கு நல்லா இருக்குது, நான் நல்லா இருப்பேன், நான் ஒரு வெற்றியாளனாக வருவேன், நான் சக்ஸஸ் மேனாக வருவேன், ஊரே என்னை புகழ்ந்து பேசக்கூடிய அளவுக்கு நான் ஜெயிப்பேன் அப்படின்னு சொல்லும் போதே நமக்குள்ளே ஒரு புன்னகை வருது பார்த்தீங்களா? நீங்கள் அதை சொல்லி பாருங்கள். ஒரு வேளை ஒரு கண்ணாடி முன்னாடி நின்று கூட நீங்கள் சொல்லி பாருங்கள், உங்களுக்குள்ளே ஒரு கம்பீரம், ஒரு ஆனந்தம் கிடைக்கும். அந்த ஒரு ஒரு மணி நேரமாவது நீங்கள் வந்து அந்த பிரிஸ்காக இருப்பீங்க. அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து எழுதி நிறைய பேர் பயனடைஞ்சிருக்காங்க. அதனால தான் நானும் உங்களுக்கு வீடியோவாக எடுத்து போகிறேன். நீங்களும் எழுதி உங்கள் வாழ்க்கையில் பயனடையணும். இந்த மாதிரி இருபத்தி ஒரு நாள் எழுதி எத்தனை பேர் சக்ஸஸ் ஆயிருக்கீங்கன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஃபீட்பேக்கையும் கீழே சொல்லுங்கள். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.